உங்க பேர் என்னங்க?
என் பேர் விக்னேஷ்.
விக்கியா?
ஆமா.
இல்ல இல்ல, உங்களுக்கு ஒரு பாய் தேனியிலேருந்து ஃபோன் பண்ணியிருந்தாரு,
சரி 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 சரி.
பணம் அனுப்ப சொல்லி.
ஆ சரி சரி.
தெரியுமா அந்த பாய் உங்களுக்கு?
அவர் பேரு இஸ்மாயில் தானே?
ஆமா.
ஆமா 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 ஆமா.
என்ன
அவர் அவர்
எதுவும் பணம் பணம் எதுவும் கேட்டிருந்தீங்களா?
இல்ல, நான் எதுவும் பணம் எதுவும் நான் கேட்கல.
ஆ
நான் கடை வச்சிருக்கேன் ஆக்சுவலா வந்து.
ஆ
அவர் யாராவது பணம் போட்டு விடுவாங்க.
ஆ.
அவரு நான் வந்து எடுத்து கொடுப்பேன். அவ்வளவுதான்.
ஓஹோ, அப்படியா?
ஆமா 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 ஆமா.
நான் இப்போ உங்க பேரை சொல்லி பணம் கேட்டாரு, நான் ஒரு 5000 ரூபாய் பணம் கொடுத்துருக்கேன்.
ஆ யாருக்கு?
அது உங்களுக்கு ஏதோ தேவை, வேலூருக்கு ஏதோ நீங்க போறீங்க அப்படின்னு சொல்லி பணம் கேட்டாரு.
ஆ.
இந்த நம்பருக்கு கொஞ்சம் பணம் போட்டு விடுங்க.
இல்ல, டெய்லி யாராவது ஒரு ஆள் போட்டு விடுவாங்க அவருக்கு.
ஆ
யாராவது 500 1000 யாராவது அவர் பேசி எப்படி இதே வாங்குவாருன்னு தெரியல. ஆனா அவருக்கு அவங்க பணம் போட்டு விடுவாங்க.
ஆ ஆ.
எனக்கு கடை வச்சிருக்கனால என்கிட்ட வருவாரு. அவர் வந்து என் கஸ்டமரு.
என்ன கடை வச்சிருக்கீங்க?
நான் மளிகை கடை வச்சிருக்கேன்.
மல்லிகை கடை. சரிங்க சரிங்க. ஆ
அவர் வந்து பீடி சிகரெட் வாங்கிட்டு அப்படியே மீதத்தை பேலன்ஸ் வாங்கிட்டு போவாரு.
சரிங்க.
இது மாதிரி 10 ரூபா வைப்பாரு நம்ம கடையில வச்சுட்டு யாராவது போட்டு மீதத்தை பேலன்ஸ் வாங்கிட்டு போயிட்டு இருப்பாரு.
சரி சரி. உங்க பேர் வச்சு தான் பணம் கேட்டாரு.
ஏன் எனக்கெல்லாம் கடையெல்லாம் இல்லைங்க, இல்லைங்க.
அதானே அதானே. ஆ சரி சரி சரி.
நம்ம யாருன்னே தெரியாது. எப்படி தெரியாதவங்ககிட்ட போய் நம்ம போய் கடன் கேட்க முடியும்?
சரிங்க. பாருங்க
யாரு நம்மள தர முடியும்? நீங்க எப்படி என்ன தருவீங்க? யாரு என்னை நம்பி நீங்க எப்படி தருவீங்க?
பாருங்க, அது இப்ப உங்க நம்பர் எல்லாத்துக்கும் கொடுக்குறாருன்னா அது ஏதாவது மிஸ்யூஸ் ஆயிருச்சுன்னா நாளைக்கு உங்களுக்கு தான் அது சிக்கலா வரும், பாவம்.
ஆமா ஆமா ஆமா.
அதை கொஞ்சம் பார்த்துங்க. நல்லதுமா நல்லதுமா.
ஆ சரி, ஆ சரிங்க சார்.
நன்றிங்க நன்றி. விக்னேஷ் வணக்கம்மா, நான் திண்டுக்கல்ல இருந்து பேசுறேன்.
ஆ ஆ ஆ சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
அப்புறம் உங்களோட நான் பேசினேன்.
ஆமா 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 ஆமா.
உங்க வாட்ஸ்அப்ல இப்ப அவனை பற்றி விளம்பரம் போட்டிருக்கேன் நான்.
சரி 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 சரி.
நிறைய இடத்துல நீங்க வந்து முஸ்லீம் ஆகுறீங்க, உங்களுக்கு வந்து அந்த சுன்னத் பண்ணணும், ஓத வைக்கணும், துணிமணி கொடுக்கணும், இப்படி சொல்லி தான் அவன் வந்து இத்தனை வாட்டியும் பணம் கேட்டு நிறைய இடத்துல இந்த மாதிரி வாங்கியிருக்கிறான்.
ஆ ஆமா, எனக்கு டெய்லி ஏதாவது ஒரு 500 ரூவா 200 ரூவா ஏதாவது ஒன்று
ஆமா, ஏன்னா நிறைய எல்லாம் போட மாட்டாங்க. ஏன்னா இவனுடைய ஜிபே இல்ல. இப்ப ஜிபேல வந்து எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, உங்களோட ட்ரூ காலரை பார்த்தா அதுல வந்து விக்கின்னு போட்டு நீங்க ஏதோ இப்படி சாமி கும்பிடுற மாதிரி ஒரு படம்,
ஆமா ஆமா ஆமா. ஆ ஆ.
பின்னாடி ஃபங்க் முடி வச்சிருக்கீங்க, கரெக்டா?
ஆமா ஆமா ஆமா.
அதனால எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம். சரி, இவன் ஏதோ கேட்கறான் அந்த நாயின்னு அவனை வந்து போட்டிருக்காங்க.
சரி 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 சரி.
இப்ப நான் அவனை போனை போட்டு கிழிச்சு பிரிச்சு மேய்ஞ்சி எடுத்துட்டேன், போனை கட் பண்ணிட்டான்.
ஆ
இப்ப வந்து நான் வந்து ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்ல எல்லாம் கொடுத்துட்டேன் எல்லாமே.
ஆ ஆ.
உங்களுக்கு யாராவது ஃபோன் பண்ணி கேட்டா நீங்க நடந்தது சொல்லுங்க. ஏன்னா நான் உங்கள்கிட்ட பேசுனதை நான் ரெக்கார்ட் பண்ணி போட்டிருக்கிறேன்.
இல்லை, ரியாலிட்டி என்னமோ அதை சொல்லிடுவேன், அவ்வளோதான்.
ஆமா ஆமா, அது என்ன ஃபேக்டோ அதை நீங்க சொல்லுங்க. ஏன்னா உங்க பேரை வச்சு நிறைய இடத்துல பணம் வாங்கியிருக்கான்.
அப்படியா?
ஆமா,
அது என்கிட்ட அவர்கிட்ட ஜிபே எதுவும் என்கிட்ட இல்லை. அவர் சொன்னது அவர்கிட்ட பட்டன் ஃபோன்.
அதுதான் சொல்லியிருக்கான். ஜிபே ரெண்டு நம்பரு, ஒரு நம்பரு வடநாட்டு நம்பர் பேசுது.
அந்த பக்கம்லாம் போய் கூட நிறைய வசூல் பண்ணியிருக்கிறான். இதே மாதிரி சொல்லி உங்க ஊர்ல உள்ள இந்துக்களை வந்து முஸ்லீம் ஆகுறாங்க, முஸ்லீம் ஆகுறாங்க, அவங்களுக்கு வந்து சுன்னத் கல்யாணம் பண்ணணும், அவங்களுக்கு வந்து புத்தகம் வாங்கி கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து துணி வாங்கி.
ஆ.
என்கிட்டயே இது வந்து 7வது போனு.
ஓ ஓ.
போன நோன்பு மாசத்துல எல்லாம் துணி கொடுக்கணும் துணி கொடுக்கணும்ட்டே வசூல் பண்ணான். அதனால கொஞ்சம் கவனமாயிருங்க.
அது
மேக்சிமம் நீங்க ஏதாவது அவன் உங்க நம்பர் அவன் அங்கங்க கொடுக்கறதுனால நீங்க சிக்கல்ல ஏதாவது நீ ஏன் அதை வந்து அனுமதிச்சேன்னு நாளைக்கு உங்களை வந்து போலீஸ் ஏதாவது கேட்கற மாதிரி நீங்க வச்சிடாதீங்க.
ஆ சரி சரி சரி. இப்போ அவர் என்னன்னா, அவர் இவரே நண்பர்கள் இவங்க வந்து, நான் வந்து பெரிய எனக்குன்னு பெரிய நெட்வொர்க்கே எனக்கு இருக்குது, தூரம் என் கூட படித்தவங்க.
ஆமா, அதான் இப்ப உங்களுக்கு வாட்ஸ்அப் போட்டிருக்கிறேன், என்னுடைய நம்பரோட போட்டிருக்கேன், அப்படியே அடிச்சு விடுங்க.
ஆ
என்கிட்ட யாராவது போன் பண்ணி கேட்டா நான் விளக்கம் சொல்றேன்.
ஆமாம். இவர் இப்படி நம்மளை வந்து இப்போ என்கிட்ட வந்து கடை வாங்குறது, கடையில் ஏதாவது பீடி சிகரெட்டு அவருக்கு தேவையான எல்லாம் வாங்குறது. இந்த யாராவது போருங்க என் ஃப்ரெண்டு போட்டு விட்ருவாரு, இப்போ போட்டுருவாரு அப்படின்ட்டு வாங்கிட்டு பேலன்ஸை போய் என்னமோ செஞ்சுட்டு போயிடுறாரு.
திண்டுக்கலுக்கு ஒரு 3 பேர்த்தோட 3 பேர் வந்தாங்க இங்க, இவனோட 2 பேரோட வந்தான்.
ஆ
ஒருத்தவர் வந்து நத்தத்துல இருக்கிற அவர் கொஞ்சம் நல்ல மனுஷன்.
ஆ
அவரு வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாரு. இப்ப நான் கூப்பிட்டு சொல்றேன், அடிக்கடி பழக்கம்லாம் இல்ல.
ஆ
அதாவது இங்க வந்து இங்க எங்கிட்ட உட்காந்து பேசி இங்க டீயை மூத்திரம் குடிச்ச மாதிரி குடிச்சிட்டு அவன் போன் நம்பர் கொடுக்காம எஸ்கேப் ஆகி போயிட்டான்.
ஆ
ஆனா வெளியில போய் போர்டுல பார்த்து என் போன் நம்பர் எடுத்துட்டு போயிட்டான்.
ஆ ஆ.
என் போன் நம்பர் எடுத்துட்டு போயிட்டு இதே மாதிரி போன் பண்ணி இப்படி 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 இங்க நாங்க பள்ளி கட்டி இங்க கல்லறை கட்டி இங்க ஒரு பெரிய ட்ரஸ்டே வச்சிருக்கேன் நான்.
சரி சரி சரிங்க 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 சரிங்க.
எனக்கு 61 வயசு. இந்த மாதிரி பொறுக்கி நாயை வந்து நான் பல கட்டத்துல பல இடத்துல பார்த்துட்டு வந்தவன்.
ஆ ஆ.
அதனாலதான் இன்னைக்கு உங்க நம்பரை நான் வந்து ட்ரேஸ் பண்ணி பிடிச்சேன் அவனை. இவ்வளவு நாளா நான் அவன்கிட்ட நம்பர் கேட்கல.
கடந்த ஒரு வாரம் தான் எனக்கு இந்த மாதிரி பணம் வர்றது. ஒரு வாரம் 10 நாள் அதிகபட்சம்.
ஆமா, அதுக்கு முன்ன வேற நம்பர் யூஸ் பண்ணிருக்கான். ஆனா உங்க நம்பருக்கு போடாமே இவங்க கையில நிறைய பேர் கொடுத்துருக்காங்க பணம். இப்பதான் செய்தி வருது எனக்கு.
ஆ
நான் வாட்ஸ்அப்ல போட்ட உடனே எல்லாம் அந்த ரிப்ளை வருது எனக்கு.
ஆ ஆ.
இந்த நம்பர் தான் எங்களுக்கு கொடுத்தோம், ஆனா நாங்க கையில கொடுத்துட்டோம், அவன் நேரடியா வந்தான் கையில கொடுத்துட்டோம் அப்படின்னு.
ஓ, இதே வேலையாக இருந்திருக்காரு.
ஆமா, உங்களை தான் முஸ்லீம் ஆகுறீங்கன்னு சொல்றான்.
என்னைய சொல்லிட்டே போய்ங்க.
வேலூருக்கு அனுப்பணும், வேலூருக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி பணம் கேட்கறான்.
ஆனால் வந்து ஆ.
உங்களோட 3 பேராம், மொத்தம் 4 பேர் அனுப்பணும்னு சொல்லி தான் இன்னைக்கு கேட்ட பணம்.
ஓ அப்படியா? நீங்கள் வர
இதுல வந்து சில எங்க பாய்மார்கள சில பேர் இருக்கானுங்க, ஒரு ஒரு கூமுட்டைங்களா இருப்பானுங்க சில பேர். அவனுங்க என்ன பண்ணாங்க, உண்மையிலேயே வேணும் பெருசா பண்றான் போல இருக்கு.
இல்லை, இது மாதிரி சொல்லிடுவேன். இதுமாரி இந்த மாதிரி முஸ்லீம்ன்றது ஏதாவது பணம் தான் அவங்களே எனக்கு ரிட்டர்ன் அனுப்பிச்சி விட்றேன். எதுக்கு தேவையில்லாமல் நம்ம வந்து அவங்களுக்கு ரிட்டர்னு
ஆமா ஆமா, இல்ல என் நம்பர் கொடுத்து என்கிட்ட பேச சொல்லுங்க, வேற ஒண்ணும் செய்ய வேணாம் நீங்க.
இந்த நம்பர் கொடுத்துட்றேன், யார் அனுப்புகிறாங்களோ.
ஆமா, இப்ப நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க, அந்த மெசேஜை பூரா போட்டு விட்டுருக்கேன், பிளாஷ் பண்ணி விட்டுருக்கேன்.
ஆ சரி, பண்ணி விட்றேன் பண்ணி விட்றேன்.
நாளைக்கு நீங்க எஸ்கேப் ஆகுறதுக்கு அது ரொம்ப நல்லா இருக்கும். நாளைக்கு கேட்டா கூட நீங்க சொல்லலாம், எனக்கு தெரியாது சார் வந்துச்சு, இந்த பாருங்க நான் இத்தனை பேருக்கு அனுப்பிச்சிட்டேன், அவரை கூட நீங்க ஃபோன் பண்ணி கேட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
சரி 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 சரிங்க.
நல்லதுங்க, நல்லது, நன்றி நன்றி நன்றி.
ரொம்ப நன்றி நன்றி.
ஏன் இப்போ வந்து மறுபடியும் இப்போ பார்த்தீங்கன்னா 1000 ரூபா பணம் வந்திருக்கு. யார் பேர்லேருந்து வந்துருக்கு பார்த்தீங்கன்னா, ராஜா நிசார் அகமதுன்னு 1000 ரூபா பணம் வந்திருக்கு.
ஆ
அவர் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வருவாப்புல நம்ம கடைக்கு.
ஆ
இந்த மாதிரி இந்த நம்ம வேண்டப்பட்டு ஒரு 1000 ரூபா போட்டுருக்காரு, கொஞ்சம் கொடுங்கன்னு வருவார், கேட்டு வருவார்.
ஆ அந்த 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 அனுப்பிச்சவருடைய நம்பர் கிடைக்குதா அதுல?
நான் அடிச்ச அவர் ஒரே நிமிஷம் லைனில் இருங்க, அது என்னன்னு ஏன் நம்பர் வரலீங்களே, லாஸ்ட்டில் 0408 வருது.
ஆ அது நீங்க அப்படி ரிட்டர்ன் பண்ண முடியுமா?
நான் ரிட்டர்ன் போட்டு விட்டேன்.
ரிட்டர்ன் போட்டுட்டு ஒரு மெசேஜ் போடுறது வழி இருக்கா அதுல?
அதுலேயே போட்டுக்கலாம். ஜிபேலேயே மறுபடியும் போட்டுடலாம்.
அதான் ஒரு மெசேஜை போடுங்க. ஒரு மெசேஜை போட்டு கான்டாக்ட் this நம்பர்னு போடுங்க. ஒண்ணு உங்க நம்பரை போடுங்க, இல்ல என் நம்பரை போட்டு விடுங்க.
நான் உங்கள் நம்பரே போட்டு விட்றேன்.
என் நம்பரை போட்டு விடுங்க.
நீங்களே பேசுங்க. உங்கள் நம்பரே நீங்களே பேசுகிறீங்க, என்ன விஷயத்த சொல்லிடுங்க.
ஆமா, அவன் வந்து கேட்டா அந்த மாதிரி ஒன்றும் பணம் வரலப்பான்னு சொல்லிடுங்க
சரி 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 சரி.
முதல்ல. ஏன்னா அந்த மெசேஜ் அவருக்கு போற வரைக்கும் அவன்கிட்ட ஒன்றும் சொல்லாதீங்க.
சரி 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 சரி. நான் வெளியில் இருக்கேன்.
ஆமா, ஏன் ஆமா,
நான் இப்போ வரும்போதே பார்த்தேன், இப்போ ஒரு 1000 ரூபா வந்திருக்கு.
சரிங்க, என் நம்பரை போட்டு விடுங்க அவனுக்கு.
சரிங்க. உங்கள் நம்பரே போட்டு விட்டேன்.
நல்லது நல்லது நல்லது.
ஆ
ஆ
ஆமாம் ஆமாம். நீங்கள் எல்லாத்தையும் குரூப்பில் எல்லாத்துலேயும் போட்டு விடுங்க, இந்த மாதிரி போட வேணாம்னு சொல்லுங்கள்.
இல்ல அதான் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். இந்த ஸ்கிரீன்ஷாட் போட்டிருக்கீங்களா?
போட்டுட்டு ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருக்கேன். அவரே எனக்கு 1000 ரூபா போட்டு விட்டார்.
அவருக்கு மெசேஜ் போட முடியுதா?
அவர் போட்டு நினச்சா போட்டுடலாம். நான் உங்கள் ப்ளீஸ் கான்டாக்ட்னு உங்கள் நம்பரை அங்கே டைப் பண்ணி அனுப்பிச்சி விட்டுட்டேன் ஜிபேலேயே, இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு.
சரி சரி சரி, நல்லது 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 நல்லது.
ஏன்டா இது இவர் வந்து யாருமே இறைவன் வந்து தவறாக பயன்படுத்துகிறார். இவர் வந்து வாங்கி குடிச்சு 4 பேர்த்துக்கு குடிச்சு போய் ரோட்டில் படுத்து கிடப்பார்.
ஆ ம்
அந்த மாதிரி ஆள் இந்த மனுஷன்.
அவன் என்ன தொழில் செய்யறாங்க?
அங்கே ஒரு தொழிலுமே இல்லை.
ஆ
இவர் வந்து யாருமே மதிக்க மாட்டாங்க.
ஆ
யாருமே குடும்பத்தில் யாருமே இவர் மதிக்க மாட்டாங்க.
ஆ
யாரும் ஒருத்தரோ இவருக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க.
எங்க இருக்கு இவன் வீடு?
எரணம்பட்டி கிராமத்தில் இருக்கு இவருடைய வீடு.
எரணம்பட்டி கிராமமா? தேனி இல்லையா?
தேனியில் தேவாரத்துக்கு பக்கத்தில்
தேவாரத்துக்கு பக்கத்துல. சரிங்க சரிங்க. ஆ ஆ
எரணம்பட்டி கிராமம். இவர் இங்கே வந்து பாருங்கள், இவருடைய நிலைமை என்ன இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். வந்து பணம் கொடுக்க முன்னாடி வந்து பார்க்க சொல்லுங்கள். இவர் எப்படி இருக்கா, இப்போ எப்படி ஆளுன்னு வந்து பார்க்க சொல்லுங்கள், ஊருக்குள்ளே விசாரிக்க சொல்லுங்கள்.
சரிங்க சரிங்க சரி சரி. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சரி, கொஞ்சம் ஸ்டாப் பண்ண சொல்லுங்கள். எனக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்குது, யாராவது போட்டுக்கிட்டே இருக்காங்க, நமக்கு சங்கடமாக இருக்குது.
இல்ல நீங்க அதை இது பண்ணி
இவர் என்ன சொல்லி இவர் ஏமாத்துறாரா என்ன செய்யறாருன்னு இப்போதைக்கு எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணதுக்கப்புறம் தெரியுது.
இல்ல அதான் செய்யறான், முழுக்க முழுக்க பார்த்தா செய்யறான், முழுக்க முழுக்க அதான் செய்யறான் அவன்.
ஃபோர்ஜரி பண்ணுறாரு, எல்லாத்துட்டையும் ஃபோர்ஜரி பண்ணிகிட்டு இருக்காரு.
ஆமா ஆமா ஆமா.
இதை வந்து கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சீவிராக கொஞ்சம் ஆக்ஷன் எடுத்து ஏதாவது ஸ்டாப் பண்ண பாருங்கள்.
நல்லது.
இது யாருமே இப்போ போடாத அளவுக்கு ஒரு இது பண்ணி காமிச்சிங்க.
இல்ல இல்ல, நான் இப்ப நிறைய போட்டுக்கிட்டு இருக்கேன்,
அந்த ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு யூஸ் ஆகும், இதையும் அனுப்பிச்சி விடுங்க, இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்ட்டு.
நல்லது, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சரி. சரி. அதான் இப்போ வந்து ஃபோன் அடிச்சார், நீ ஏன் பணத்தை ரிட்டர்ன் போட்டு விட்டீங்க அப்படின்ட்டு.
சரி.
இல்லை, எனக்கு தேனியிலேருந்து தேனியா திண்டுக்கல் சரியாக எனக்கு தெரியல, ஜமாத்துலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க.
ஆ
இனிமேல் வந்து அமௌண்ட் வந்து நீ எடுத்து கொடுத்தீங்கன்னா என்னை கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் எனக்கு இனிமேல் தயவுசெய்து எனக்கு எந்த அமௌண்ட்டும் எனக்கு வரக்கூடாது தேவையில்லாமல்.
சரி. இப்போ யாரு உங்களுக்கு போன் பண்ணது?
அன்வான்டாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
அந்த பணம் போட்டவரா இவனா?
இவர் நம்மளுதான் இஸ்மாயில்.
இஸ்மாயில். சரி சரி சரி. ஆ ஆ
அப்போ யார் உனக்கு சொன்னது, இது யார் சொன்னதுன்னு கேட்டார். அவர் நம்பர் தரேன், நீங்களே கான்டாக்ட் பண்ணி பேசிங்க. இனிமேல் எனக்கு எந்த ஒரு அமௌண்ட்டும் என் அக்கௌண்ட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன்.
நல்லது நல்லது நல்லது. அப்படிதான் கரெக்ட். நல்லது நல்லது.
அதனால நீங்கள் ஃபோன் பண்ணுவார்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நாளைக்கு கூப்பிடுவார்.
இல்லை கூப்பிட மாட்டான், என்ன கூப்பிடவே மாட்டான் அவன். என் மாட்டிக்கிட்டோன்னு தெரிஞ்சிருச்சு இப்போ அவனுக்கு.
ஆ ஆ
ஆமா, கூப்பிடவே மாட்டான் கண்டிப்பா என்ன.
ஆ சரி சரி சரி.
நீங்க அதே மாதிரி ஃபாலோ பண்ணி நீங்க உங்களை நீங்க சேவ் பண்ணீங்க, நல்லது.
ஆ சரி. ஆமாம் ஆமாம். நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நான் வந்து அதை மறுபடியும் அந்த தப்பு பண்ணக்கூடாதுல்ல.
ஆமா, தவறான உங்க பேரு நிறைய இடத்துல யூஸ் பண்ணியிருக்கான். நீங்க தான் மாறுறீங்க, மதம் மாறி போறீங்க, வேலூருக்கு போறீங்கன்னு சொல்லி வாங்கியிருக்கான்.
ஆமாம் ஆமாம். அதனால தான் நீங்கள் சொன்னது எனக்கு கடவுளுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிற வேண்டியது, அவ்வளோதான்.
ஆண்டவன் பிரிவு, ஆண்டவன் பிரிவு. அதான் யாரா இருந்தாலும் வந்து அந்த மாதிரி ஒரு அநியாய அக்கிரமத்துல போகக்கூடாது இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நல்லது விக்னேஷ், நீங்க பாத்துங்க.
ஆ ஆ சரி சரி.
நல்லதுமா, நல்லது. வேற ஏதாவது தகவல் கொடுங்க எனக்கு.
ஆ சார் தகவல் கொடுக்குறேன். ஆ ம்.
ஆ ஓகே மேம், நன்றிங்க நன்றிங்க.
நம்ம ரிட்டர்ன் போட்டு விட்டாரு, மறுபடியும் அமௌண்ட் போட்டு விட்ருக்காரு.
யாரு?
மீண்டும் மீண்டும் நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பிச்சி விட்டேன் பார்த்தீங்களா?
ஆமா,
அவருக்கு மறுபடியும் அக்கௌண்ட்லேயே மறுபடியும் பணம் போட்டு விட்றாரு. நான் ரிட்டர்ன் அனுப்பிச்சி விட்டேன்.
நீங்க ரிட்டர்ன் பண்ணி விட்டுருங்க. ரிட்டர்ன் பண்ணிட்டு அவருடைய நம்பரை வந்து பிளாக் பண்ணி விட்டுருங்க.
ஆ அதை அப்படி செய்யணும் போல. மறுபடியும் அவர் போட்டால் மறுபடியும் எனக்கு மறுபடியும் நான் பேசிட்டேன், உங்கள்கிட்ட பேசிட்டேன்னு சொல்கிறாரு அவர். அவர்கிட்ட நான் பேசிட்டேன், நீ ஏன் வந்து அது இது எனக்கு பணமே வரக்கூடாது, இதோட நிப்பாட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டேன். மறுபடியும் அமௌண்ட் வந்து எனக்கு வந்திருக்கு.
இல்ல, நீங்க ரிட்டர்ன் பண்ணி விட்டு பிளாக் பண்ணிருங்க, அதான் நல்லது.
நல்லது.
ஏதோ சிக்கலை விட பாக்குறான் இவன், பேசியிருப்பான்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் ஆ
சிக்கல் ஏதோ விட பாக்குறான், இதை இவ்வளவு நடந்து நான் வாங்கியிருக்கிறேன் அப்படின்ட்டு.
ஆ
அதனால உஷாரிங்கன்னு திருப்பி நீங்க ரிட்டர்ன் பண்ணிட்டு பிளாக் லிஸ்ட்ல போட்டுருங்க.
ஆ பிளாக் லிஸ்ட்டில் போட்டுறீங்க. இப்போ வந்து இவர் எதுவுமே பண்ண முடியாதா? உங்கள் ஜமாத்துலேருந்து யாராவது வந்து கொஞ்சம் ஆக்ஷன் எடுத்து இவர்.
இல்ல இனிமேல் தான், இன்னைக்கு தானே மாட்டிருக்கான் அவன்.
ஆமாம் ஆமாம். இவர் வந்து ஒரு ஒரு
எனக்கு வந்து அந்த தேனி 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 ஜமாத்து வந்து எனக்கு யாருன்னு தெரியல.
ஆ
உங்களுக்கு யாராவது அங்க தேனி உள்ள முக்கியமான முஸ்லீம்கள் யாராவது தெரிஞ்சா கொஞ்சம் நம்பர் வாட்ஸ்அப் வாங்கி எனக்கு அனுப்புங்க.
சரி, நான் உங்களுக்கு எங்கள் மாமா ஒருத்தர், அவர் வந்து ஜமாத்தில் தலைவராகத்தான் இருக்கிறாரு தேனி அளவில் நினைக்கிறேன்.
சரி சரிங்க,
அவர் நம்பர் வந்து உங்களுக்கு வாங்கி உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன்.
எனக்கு கொஞ்சம் அனுப்புங்க, இன்னும் கொஞ்சம் அனுப்புங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஆமாம், ஒன்றா இது வந்து உண்மையிலே தடுக்க வேண்டிய ஒரு விஷயம். இது வந்து ஒருத்தரை வந்து ஏமாற்று, இவர் ஏமாற்றி இது பண்ணுறாரு, யார் நம்பிக்கை துரோகம் பண்ணுறாரு ஒருத்தரை வந்து.
ம் ஆமா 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 ஆமா.
இதுக்கு இவருக்கு இதே வேலை, மற்றவருக்கு இவருக்கு எந்த ஒரு வேலையுமே கிடையாது. இவர் வந்து இதே வேலை,
கிடையாது கிடையாது, இதுதான் அவன் செய்யறான், இதுதான் செஞ்சுட்டு இருக்கிறான்.
இதுதான் வேலை செஞ்சுருக்காரு. ஊருக்குள்ள ஒரு வேலை கிடையாது, இவருடைய வேலை இதுதான்.
ஆமா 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 ஆமா.
சரி, நான் மறுபடியும் ரிட்டர்ன் அனுப்பிச்சிட்டு பிளாக் பண்ணி விட்டுறேன்.
பிளாக் பண்ணிடுங்க. அந்த மெசேஜே போட்டுருங்க, அவரே நீ தொடர்பு கொள்ள, நான் அனுப்பிச்ச நம்பரை தொடர்பு கொள்ளு, இனிமேல் நீ எனக்கு அனுப்பிச்சேன்னா நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்னு சொல்லி ஒரு மெசேஜ் போட்டு விட்டுருங்க.
ஆ சரி சரி சரி.
அவ்வளோதான். சரிங்க, நன்றி.
ஆ சரி.